குழந்தைகளுக்கான முதல் 100 வார்த்தைகள் பாகம் 2. சூரியன்,
சூரியன்,
நிலா,
நிலா,
நட்சத்திரம்,
நட்சத்திரம்,
வானம்,
வானம்,
மலை,
மலை,
வானவில்,
வானவில்,
மின்னல்,
மின்னல்,
வீடு,
வீடு,
பூட்டு,
பூட்டு,
சாவி,
சாவி,
ஜன்னல்,
ஜன்னல்,
கதவு,
கதவு,
கண்ணாடி,
கண்ணாடி,
சீப்பு,
சீப்பு,
சோப்பு,
சோப்பு,
துண்டு,
துண்டு,
பவுடர்,
பவுடர்,
my,
my,
விளக்கு,
விளக்கு,
பந்து,
பந்து,
புத்தகம்,
புத்தகம்,
பேனா,
பேனா,
நாற்காலி,
நாற்காலி,
மேசை,
மேசை,
கடிகாரம்,
கடிகாரம்,
மரம்,
மரம்,
விவசாயி,
விவசாயி,
காவலர்,
காவலர்,
ஆசிரியர்,
ஆசிரியர்,
ஓட்டுநர்,
ஓட்டுநர்,
மருத்துவர்,
மருத்துவர்,
பூ,
பூ,
தேனீ,
தேனீ,
தேன்,
தேன்,
பட்டாம்பூச்சி,
பட்டாம்பூச்சி,
ஆமை,
ஆமை,
எறும்பு,
எறும்பு,
எலி,
எலி,
ஆந்தை,
ஆந்தை,
ஆடு,
ஆடு,
யானை,
யானை,
நாய்,
நாய்,
பூனை,
பூனை,
முதலை,
முதலை,
தவளை,
தவளை,
பூண்டு,
பூண்டு,
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு,
காளான்,
காளான்,
பூரி,
பூரி,
இட்டலி,
இட்டலி,
சாப்பாடு,
சாப்பாடு,
ரொட்டி,
ரொட்டி,
அப்பளம்,
அப்பளம்,
பல்,
பல்,
கல்,
கல்,
மண்,
மண்,
ஈ,
நீ,
கொசு,
கொசு,
சிலந்தி,
சில்லந்தி,
தேள்,
தேள்,
பூரான்,
பூரான்,
புழு,
புழு,
ஏணி,
ஏணி,
உண்டியல்,
உண்டியல்,
இளநீர்,
இளநீர்,
தர்பூசணி,
தர்பூசணி,
பழச்சாறு,
பழச்சாறு,
பால்,
பால்,
சிரிப்பு,
சிரிப்பு,
அழுகை,
அழுகை,
கோபம்,
கோபம்,
வியப்பு,
வியப்பு,
இருமல்,
இருமல்,
ஊஞ்சல்,
ஊஞ்சல்,
பம்பரம்,
பம்பரம்,
லட்டு,
லட்டு,
குடம்,
குடம்,
இறகு,
இறகு,
அரிசி,
அரிசி,
இலை,
இலை,
பட்டம்,
பட்டம்,
சங்கு,
சங்கு,
இனிப்பு,
இனிப்பு,
ஆடை,
ஆடை,
ஊதுபத்தி,
ஊதுபத்தி,
ஓணான்,
ஓணான்,
ஈசல்,
ஈசல்,
நெல்லிக்காய்,
நெல்லிக்காய்,
கீரை,
கீரை,
காகம்,
காகம்,
கொய்யாப்பழம்,
கொய்யாப்பழம்,
மாதுளை,
மாதுளை,
நத்தை,
நத்தை,
பேன்,
பேன்,
கோழி,
கோழி,
ஐஸ்கிரீம்,
ஐஸ்கிரீம்,
முட்டை,
முட்டை,
கூடு,
கூடு,
பூசணிக்காய்,
பூசணிக்காய்,
நண்டு.
நண்டு.